களுத்துறையில் சிறைச்சாலை பஸ் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு தலைமறைவாகிய சந்தேக நபர்கள் பயணித்த வேன் இன்று மொரக்ககஹேன பகுதியில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை இடம்பெற்ற இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பாதாள உலகத் தலைவர் சமயங் எனப்படும் அருண உதயசாந்த பத்திரன உள்ளிட்ட ஐவரும் சிறைச்சாலை அதிகாரிகள் இருவரும் உயிரிழந்தனர்.
சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற வேன் மொரகாஹென முச்சந்திக்கு அருகில் இன்று காலை கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் மோப்ப நாய்கள் ஈடுபடுத்தப்பட்டு சந்தேக நபர்களை தேடும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்ட போது போலீஸ் மோப்ப நாய்கள் பழைய ரப்பர் தொழிற்சாலையை நோக்கி சென்றன. இந்த வேன் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் மருதானை பகுதியில் கடத்தப்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பைச் சேர்ந்த இருவருக்கு இந்த வேன் சொந்தமானது என்பதுடன் வேனின் சாரதிக்கு உணவுடன் தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து வேன் கடத்திச் செல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேனில் காணப்பட்ட பதினேழு பேரின் கைவிரல் அடையாளங்களும் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தப்பிச் சென்ற வேன் குறித்து சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளே இவை. இதேவேளை உயிரிழந்த சந்தேக நபர்களின் சடலங்கள் அனைத்தும் இன்று பிற்பகல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். துப்பாக்கி பிரயோகத்தில் கொல்லப்பட்டவர்களுள் சமயங் எனப்படும் அருண உதயசாந்த பத்திரன, சலன திலக், அமில பிரியாந்த சம்பத், கலும் பிரியங்கர மற்றும் சுராங்க பிரியாந்த் ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். இதேவேளை களுத்துறை சிறைச்சாலையில் கடமை புரியும் உத்தியோகத்தரான காரைத்தீவு மணிமண்டப வீதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான சிவானந்தம் தர்மீகனும் நேற்றைய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்திருந்தார்.
நான் தர்மி என்ற ஃப்ரெண்ட், தர்மி தர்மி என்று சொல்லுவாங்க. சின்ன வயதிலிருந்து எங்களோட நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்தவர். அவர் இழப்பு வந்து எங்களுக்கு தாங்க முடியாத ஒரு ஒன்றாக இருக்கு. அவர் இழப்பு வந்து இலங்கைக்கும் இந்த காரைதீவு மண்ணுக்கும் ஒரு பெரிய இழப்பாக தான் அமையுது.
அவருடைய இழப்பு எங்களுடைய குடும்பத்துக்கு மிகவும் பேரிழப்பாக இருக்கின்றது. இளம் வயதிலே இப்படியான ஒரு இழப்பை சந்திப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை.